அம்மா வாங்கமா செஸ் விளையாடலாம் ஆழியா நான் வேலையா இருக்கேன் ஆழியா நான் வேணா வட்டுமா இவனா அப்பா நீங்களாச்சும் வாங்கப்பா ஆழியா அப்பா வேலையா இருக்கன்னு தெரியுதுல்ல தம்பி ஃப்ரீயா தான் இருக்கான் அகில் அக்கா கூட போய் விளையாடுப்பா தம்பி தம்பி வருவானே வேற வழி இல்ல இவனை தான் கூப்டாகணும் வா சொல்லுங்க அக்கா கூப்டோடனே வந்துட்டியே உனக்கு செஸ் பத்தி என்ன தெரியும் செஸ் நீ சொல்லி தான் எனக்கு தெரியும் நீ சொல்லி கொடுத்தா நான் கத்துப்ப ஓ ஓ நான் சொல்லி கொடுத்தா நீ கத்துப்ப பெரியவங்க சொல்லி கொடுத்தா சின்னவங்க கத்துக்க போறோம் சரி சொல்லி தரேன் இதுதான் குதிரை ம் இதுதான் யானை அடச்சே இருக்கதெல்லாம் கட்டத்துக்குள்ளே வச்சிருக்கீங்க ஏய் இதெல்லாம் போர் படையில இருக்கிறது ஓ ஆர்மியா ஆமா இது என்ன அதுதான் ராஜா சொல்லமா தப்பு இது ராணி இல்ல ஜெய் அதாவது அம்மா ஆமா இல்லை சண்டை போடுற சிப்பாய் ஓ அதே ஆர்மியா சின்ன பொண்ணு நீ எப்படி இத வளருவே இது செஸ் மைண்ட் கேம் உன்னை போய் விளையாட கூப்டேன் பாரு சரி நீ ஒரு பக்கம் கொஞ்சம் கலர் அடிப்போம்

இறர டெலீட் பண்றேன். கalm முடிவு முடி மாத்தவா முடியும். என்ன ரொம்ப ஃபீல் பண்றான். இவனை ரொம்ப என்னதான் என்னதான்னாலும் நமக்கு தம்பி வேணும். அம்மா அப்பா தம்பியை வெளியில போக விடாதீங்க. ஏய் தம்பி எங்க போக? அப்பாரோ நீதான் வெல்லப் போறாளையா? ஆ நீ வேணா போ. நிவான போ போ 나வணமா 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 ஆ 나வணமா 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 எனக்கு தம்பி நீ சொன்னியா நீ சொன்னியா இல்லே என்ன நீ எனக்கு தம்பி இருக்கானா இல்லையா அது நம்ம டமடா மீடியா இப்ப தாராள மீடியா வாட்சிமா அதெல்லாம் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வேற வந்துட்டோமா ஒன் மில்லியன் ஃபேமிலில நீங்க மூணு பேர் மட்டும் இருக்கீங்களே இதுக்கப்புறம் போகும்போது நாலாவதா ஒரு தம்பி கேரக்டர் ஆட் பண்ணா என்ன கேட்டாங்க அதனால உன் தம்பி அடுத்த வரலாம் அதுக்கு அடுத்த எபிசோடும் வரலாம் ஆனா தம்பி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு பாத்துக்கோ தம்பி தானே வரட்டும் ஒரு கை பாத்துறேன்